Hello friends, welcome to PKT IAS academy. நாம் இன்னைக்கு June-22, 2024க்கான current affairs தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சம்பவத்தில் பெற்றோரை இழந்த குழந்தைகளுடைய கல்வி செலவை அரசே ஏற்கும் அப்படின்னு சொல்லி முதல்வர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட பெயரில் 5 லட்சம் வரை வைப்பு தொகையாகவும் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு, சென்னை பெருநகர் பகுதியில் 5 ஏக்கரில் ரூபாய் 40 கோடியில் கைவண்ணம் சதுக்கம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் PK Sekar Babu அவங்க தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நாதபிரம்மம் அகாடமி சார்பில் சென்னையில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற உலக இசை யோகா மற்றும் நாதம் பிரம்மம் 23ஆம் தொடக்க விழாவில் மூத்த மிருதங்க கலைஞர் குருவாயூர் துரைக்கு அவர்களுக்கு நாதலய சிரோமணி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு, சமூக நலத்துறை சார்பில் மகளிர் மற்றும் குழந்தைகளுக்காக செயல்படுத்தப்படும் திட்டங்களில் பயன்பெறுவதற்கான உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ சட்டப்பேரவையில் சமூக நலன், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைகள் மானிய கோரிக்கைகள் மீது வெள்ளிக்கிழமை விவாதங்கள் நடந்திருக்கு. ஸோ அப்போது பி கீதா ஜீவன் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் வாகனம் ஓட்டுவதில் உரிமம் பெற்று ஆர்வமுள்ள 200 பெண்களை தேர்ந்தெடுத்து ஸோ அவங்களுக்கு ஆட்டோக்கள் வாங்க தலா 1 லட்சம் மானியம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சமூக நலத்துறையின் மூலம் பெண்கள் குழந்தைகளுக்காக நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது. ஸோ அவற்றுக்கான குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பு 72,000-லிருந்து 1,20,000 லட்சமாக 1,20,000 உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு, கைம்பெண்கள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற ஆதரவற்ற பெண்கள், பேரினம் பெண்கள், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய 200 பயனாளிகளுடைய சுய தொழிலில் தலா 50,000 வீதம் 1 கோடி மானியம் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு, 1000 மகளிர் அல்லது திருநங்கைகளுக்கு ஆட்டோ வாங்க தலா 1 லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் CV Ganesan அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் உயிரிழப்புகள் தொடர்பாக தமிழக அரசால் அமைக்கப்பட்ட ஒரு நபர் ஆணையத்துடைய தலைவர் உயர் நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி பி கோகுல் தாஸ் அவர்கள் தன்னுடைய விசாரணையை தொடங்கியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு சரக்கு சேவை வரி, அதாவது GST நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த இதுதான். விகித சீரமைப்புக்கான அமைச்சர்கள் குழுவை மத்திய அரசு மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக GST council செயலக வலைதளத்தில் வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வ குறிப்பின்படி பீகார் துணை முதல்வர் சாம்ராட் சௌத்ரி அவங்க குழுவின் ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. உத்தரப்பிரதேசம் நிதியமைச்சர் சுரேஷ்குமார் கண்ணா, கோவா போக்குவரத்து துறை அமைச்சர் மௌவின் கோதினோ, ராஜஸ்தான் மருத்துவ மற்றும் சுகாதார பணிகள் துறை அமைச்சர் சர் கஜேந்திர சிங், மேற்கு வங்க நிதியமைச்சர் சத்ரிமா பட்டாச்சாரியா, கர்நாடகா வருவாய்த்துறை அமைச்சர் கிருஷ்ண பைரோ கவுடா, கேரள நிதியமைச்சர் KN Balagopal ஆகியோர், அதாவது இந்த 7 பேர் கொண்ட உறுப்பினர்கள் குழு வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக 3 மாநிலங்களில் தேர்தல் நடக்கிறதுக்கு. என்னென்ன மாநிலம் அப்படின்னா ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிருச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு கரண்ட் அஃபேர்ஸை நாளைக்கு பார்க்கலாம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ TNPSC சம்மந்தப்பட்ட எந்த டீட்டெயில்னாலும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். Thank you.